எனது கிறிஸ்தவ அயலவரே, உமக்கு நான் கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூற வேண்டுமென நீர் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ரமலான், நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள் ஆகிய பண்டிகைகளின் போது எனக்கு நீர் வாழ்த்து தெரிவிப்பதினால் நானும் பதிலுக்கு அவ்வாறு செய்ய வேண்டுமென எதிர்பார்த்திருக்க கூடும். நீர் நோயுற்றால் நான் சந்திக்க வருவதனாலும் சமூக வைபவங்களின் போது நான் உமக்கு வாழ்த்து கூறுவதனாலும் அவ்வாறு நினைக்கலாம். கிறிஸ்துமஸ் வாழ்த்து பற்றி பேச முன் எனது மார்க்கம் மற்றும் கிறிஸ்துமஸ் பற்றி சில உண்மைகளை உமக்கு கூறுகின்றேன். அதன் பின்னர் நான் உமக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூற வேண்டுமென நீர் எதிர்பார்க்கலாமா என்பதை நீ எனக்கு கூறலாம். அனைத்து செயல்பாடுகளும் எண்ணங்களை கொண்டே என எனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முஸ்லிம் என்ற வகையில் நான் எது செய்தாலும் ஏன் செய்கின்றேன், எதற்காக செய்கின்றேன் என்பதை அறிந்தே செய்ய வேண்டும். அதன்போது எனது எண்ணம் சீராக இருக்க வேண்டும். நான் கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூறுவது வணக்கமாக இருக்க வேண்டும் அல்லது உங்களது முகத்தாட்சணைக்காக செய்ய முடியுமான அனுமதிக்கப்பட்ட ஒரு சாதாரண விடயமாக அது இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவது ஒரு விதத்தில் உமக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூறவோ அல்லது கொண்டாட்டத்தில் பங்கு கொள்ளவோ என்னால் முடியுமா என்பதை அறிந்து கொள்ள முதலில் கிறிஸ்துமஸ் என்றால் என்ன என்பதை பார்ப்போம் வாருங்கள். கிறிஸ்தவ அயலவரே, கிறிஸ்துமஸ் பண்டிகை ஒரு சிலை வழிபாட்டு கொண்டாட்டமாகவே ஆரம்பித்தது என்பதே உமது மதத்தின் நிலைப்பாடாகும். நான்கு கிறிஸ்தவ பாதிரிகள் மூலம் எழுதப்பட்ட பைபிள் கலை களஞ்சியத்தில் இவ்வாறு இடம்பெற்றுள்ளது. இயேசு பிறந்த தினமோ மாதமோ துல்லியமாக நமக்கு தெரியாது. ஆரம்பகால கிறிஸ்தவ சபைகளில் பிறந்த தின கொண்டாட்டங்களில் காணப்படும் இணை வைப்பு பழக்க வழக்கங்களுக்கு கடுமையான ஆட்சேபனை காணப்பட்டது. தொடர்ந்தும் அதில் வருவதாவது, மேற்குலக தேவாலயங்கள் டிசம்பர் இருபத்தைந்தாம் தினத்தை தேர்வு செய்ததற்கான காரணம் ரோமர்கள் அந்த தினத்தில் சூரிய பகவான் பண்டிகையை கொண்டாடியதாகும். அமெரிக்காவில் உள்ள பிரபல கிறிஸ்தவ மத ஆய்வாளர்களில் ஒருவரான பேட் ரொபர்ட்சன் கூறுகின்றார், சாட்டனலியா என அழைக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் சிலை வழிபாட்டு பண்டிகையின் போது ரோமாபுரியில் நாட்டு சட்டங்கள் அனைத்தும் செயலிழந்துவிடும். பாடகர்கள் நிர்வாணமாக பாதைகளில் வலம் வருவார்கள். கூட்டாக பாலியல் விழாக்கள் அந்த நாளில் அரங்கேறும். அனைத்து ஒழுக்க விழுமியங்களும் சீர்குலைக்கப்படும் ஒரு நாளே அது என்பதே அவர் கூற வரும் விடயம். இத்தாலியில் கிறிஸ்தவம் தோன்றிய போது மக்கள் இப்பெருநாளை விட்டுவிட விரும்பவில்லை. எனவே இயேசு இந்த தினத்தில் தான் பிறந்தார் என கூறிவிட்டால் போச்சு என முடித்துவிட்டனர். அதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், இதில் காணப்படும் அனைத்து சடங்குகளும் சிலை வணக்கத்துடன் சம்பந்தப்பட்டவையாகும். கிறிஸ்துமஸ் மரம், அன்பளிப்பு பரிமாறுதல் என கிறிஸ்துமஸின் ஒவ்வொரு விடயமும் சிலை வணக்கத்துடன் சம்பந்தப்பட்டதாகும். நாம் தான் அதனை கிறிஸ்தவ சடங்குகளாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இயேசுவை கொண்டாட ஒரு நாள் இருப்பது நல்லதுதான். ஆனால் உண்மையில் அவை அனைத்துமே சிலை வழிபாட்டு பின்னணியை கொண்டதே என்பது உண்மையாகும். அவர் பேசும் வீடியோவை நீங்களே இந்த லிங்கில் பார்த்துக் கொள்ள முடியும். அமெரிக்க பாதிரி டேவின் ஜி பெக் கிறிஸ்தவர்கள் புத்தாண்டை கொண்டாட வேண்டுமா என்ற தனது வீடியோவில் உம்முடைய மதவேதமாகிய பைபிளிலிருந்தே ஏனைய சமூகங்களை பின்பற்றுவது எவ்வளவு தவறு என்பதற்கான ஆதாரங்களை எடுத்து காட்டுகின்றார். மற்ற சமூகங்களின் வழிமுறைகளை கற்க வேண்டாம், ஏனெனில் அவைகள் அசத்தியமாகும் என்பதும் அதில் ஒன்றாகும். அதனால் இந்த பாதிரி தனது மத மக்களை ஏனைய மனிதர்கள் கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கின்றார்.
அதனை கீழ் கொடுக்கப்பட்டுள்ள இந்த லிங்கில் சென்று ஐந்தாம் நிமிடத்திலிருந்து பார்வையிடலாம். எனது கிறிஸ்தவ அயலவரே, உம்முடன் சேர்ந்து நானும் சிலை வணக்க பெருநாளை கொண்டாடுவதை நீர் எதிர்பார்க்கின்றீரா? அல்லது உங்களது மதத்துக்கே அந்நியமான இந்த பண்டிகைக்கு வாழ்த்து கூற வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கின்றீரா? இல்லை, இது ஆரம்பத்தில் நடந்தவை, எங்களுக்கு அதில் என்ன வேலை இருக்கிறது? தற்போது நாம் இயேசுனுடைய பிறந்த தினமாகவே கொண்டாடுகின்றோம், சிலை வழிபாட்டு கொண்டாட்டமாக இல்லை என்று நீங்கள் கூறலாம். சரி, எனது கிறிஸ்தவ அயலவரே, உங்களின் நம்பிக்கைப்படி இயேசு என்பவர் யார்? இறைவனின் குமாரன், அதே நேரம் மனித உடம்பில் தோன்றியுள்ள இறைவன். ஆஹா, உமது இந்த நம்பிக்கையை பார்த்தீரா? நான் முஸ்லிம் என்ற வகையில் இதனை கொண்டாட தகுந்த ஒன்றாக கருதவில்லை. மாறாக உமக்கு ஏற்பட்டுள்ள பெரும் அபாயமாகவே அதனை நான் கருதுகின்றேன். அதனால் உமக்கு ஏற்படும் ஆபத்தை அஞ்சுகின்றேன். ஏனென்றால் உம் மீது கருணை கொண்டுள்ளேன், உமக்கு நன்மையே நாடுகின்றேன். இணை வைப்போடு மரணித்து விடுவேர் என்று அஞ்சுகின்றேன். எனது முன்மாதிரி முகமது நபி அவர்கள் என்பதனால் தான் அவர் மற்றவர்களுக்கு கருணை காட்டியது போல் உம் மீது கருணை காட்டுகின்றேன். நபி அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நிலையும் மக்களின் நிலையும் ஒரு மனிதர் நிலை கொத்திருக்கிறது.